வணக்கம், Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி மதுராந்தகத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வாங்க பார்க்கலாம். இந்த கிராமத்தின் அருகில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட் வழியாகவும் இந்த இடத்துக்கு ரோடு இருக்குது, செப்ரேட்டாகவும் ரோடு இருக்குது. இந்த பிளாட்டு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டு டிடிசிபி அப்ரூவல் வாங்கி பஞ்சாயத்துக்கு ஒப்புவிக்கப்பட்ட ரோடு தான் இந்த ரோடு. இது பஞ்சாயத்து ரோடாக, இது பொது ரோடாக பிளான்லேயே இந்த ரோடு இருக்குது. ஒரு அருமையான சாலை வசதிகள் கொண்ட ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், இந்த இடம்தான் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு ஸ்கொயராக இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த வேர்க்கடலை போட்டிருக்காங்க பாருங்கள். இது முழுவதுமாக புஞ்சை நிலம்தான். ஆறரை ஏக்கர் புஞ்சை நிலத்திலையும் அஞ்சரை ஏக்கர் நஞ்சை நிலத்திலையும் இந்த ப்ராப்பர்ட்டி வருகின்றது. இரண்டு ஓனர் தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. ஒரு அருமையான ஒரு ஸ்கொயராக ஒரு கேக் சைஸில் இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வெறும் எண்பத்தைந்து கிலோமீட்டர் தான், தாம்பரத்திற்கு அறுபது கிலோமீட்டர் தான், மேல்மருவத்தூருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பவுஞ்சூருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. எல்லா பகுதிக்கும் ஒரு சென்ட்ரான பிளேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறதுங்க. இது சாலை வசதிகள், போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்க, எவ்வளோ அருமையாக ஸ்கொயராக இருக்குது பாருங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஏக்கர், ஆறரை ஏக்கர் பார்த்தீங்கன்னா புஞ்சையிலையும் அஞ்சரை ஏக்கர் பார்த்தீங்கன்னா நஞ்சையிலையும் வருது. இதில் புஞ்சையில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அருமையான ஒரு விளைச்சல் விளைஞ்சிருக்கு பாருங்கள். ஒரு நல்ல மண் தன்மை கொண்ட ப்ராப்பர்ட்டிங்க இது. அனைத்து மரங்கள் மற்றும் செடிகளும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டதாங்க இந்த ப்ராப்பர்ட்டி.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆறரை ஏக்கரில் நம்ம பிளாட் போட்டு கூட விற்பனை செய்யலாம். ஃபார்ம் லேண்ட் அமைத்து விற்பனை செய்யலாம். இல்லை வாங்கி சொந்தமாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். உடனடியாக வீடு கட்டி இந்த இடத்துல நம்ம குடியேறலாம். இந்த இடத்துல தண்ணீர் பிரச்சனைக்கு பிரச்சனை இருக்காதுங்க. தண்ணீர் பிரச்சனையே இருக்காது இந்த இடத்துல. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதில் இரண்டு கிணறு இருக்கிறது, இரண்டு ப்ரீ சர்வீஸ் இருக்கிறது. அந்த ரெண்டும் கிணறும் பார்த்தீங்கன்னா நஞ்சை நிலத்தில் தான் இடத்துல தான் இருக்கின்றது. அங்கிருந்து தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு தண்ணீர் எல்லாமே வரும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தண்ணீர் பார்த்தீங்கன்னா மேலேயே இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டியில். பாருங்கள், இந்த இந்த நெல் பயிர் வச்சுருக்காங்களே, இது வந்து நஞ்சை இடத்துல நெல் பயிர் வச்சுருக்காங்க. இந்த விளைச்சல் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இதனுடைய ஒரு சென்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். நெகோஷியபிள் தான். ஒரு ஏக்கர் இருபத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. நம்ம குறைத்து பேசலாம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா குறைக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம என்ன கண்டிஷன் பேசுகிறோமோ அதற்கு அவங்க குறைத்து தருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. எங்களுக்கு நேரடி ஓனருங்க இது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் இட்டு போயிட்டு இடத்த காமிக்கிறோம். காமிச்சிட்டு ஓனர் டு ஓனர் உக்காந்து பேசி நம்ம இந்த இடத்த வாங்குற வாங்கலாம். நிலம் தேவை உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் நிலம் தேவையுள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தெரியப்படுத்தவும். பாருங்கள், ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, வணக்கம்.